Sri Chakram Bakthi channel மெய்யன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் சிந்திக்க இருப்பது பங்குனி மாத பலன்கள். அதற்கு முன்பாக பங்குனி மாதத்தின் சிறப்புகளை மேற்கொள்வோமாக. ஆக பங்குனி மாதத்தில் மீன ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்கின்ற காலமே பங்குனி மாதம் என்று அழைக்கப்படுகிறது. 330 டிகிரி பங்குனி மாதத்தில் மீன ராசியில் சூரியன் பிரவேசிக்கின்ற காலகட்டங்கள் 330 டிகிரியிலிருந்து 360 டிகிரியாக கடக்கின்றார்கள். ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி, அப்போ 30 டிகிரி என்றால் ஒரு மாதம். ஆக இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் அங்கு சூரிய பகவான் பிரவேசிக்கின்ற அந்த பங்குனி மாதம் எப்படிப்பட்டது என்றால், அந்த பங்குனி மாதத்தில் காரைக்கால் அம்மையார் முக்தி அடைந்தது, மகாவீர் ஜெயந்தினுடைய நினைவு நாள். மேலும் பங்குனி உத்தரம் வருகின்றது. அந்த பங்குனி மாதத்தில் முடிகின்ற நேரத்தில் ஸ்ரீ குரோதி ஆண்டு முடிவடைந்து விசுவ வசு ஆண்டு புது ஆண்டு பிறக்கின்றது. பங்குனி மாதம் முடிந்த பிறகு குரோதி ஆண்டு மறைந்து ஸ்ரீ விசுவ வசு ஆண்டு உதயமாகிறது. மாசி மாதத்தின் கடைசி ஞாயிறும் பங்குனி மாதம் கடைசி ஞாயிறு வரைக்கும் திருச்சியில் சமயபுரத்து ஆத்தா, உலகத்தையே தன்னுடைய உயிர்களாக கருதி கொண்டிருக்கும் சமயபுரத்து தாய் அவர்கள் உண்ணா நோன்பு இருந்து உலக உயிர்களுக்காக தான் உண்ணா நோன்பு இருக்கின்றார்கள். அது மிக சிறப்பாக மாசி மாதத்தின் கடைசி ஞாயிறும் பங்குனி மாதத்தின் கடைசி ஞாயிறு வரைக்கும் அந்த தேர் திருவிழா உற்சவங்கள் மிக சிறப்பாக சமயபுரத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடக்கும். ஆக இதெல்லாம் பங்குனி மாதத்தின் சிறப்பு பலன்களாக நாம் கருத்தில் கொண்டு அடுத்தபடியாக நாம் பங்குனி மாதத்தின் 12 ராசிகளுக்கும் உண்டான பலாபலன்களை சிந்திப்போமாக. கடகராசி நேயர்களே, மெய்யன்பர்களே, உங்களுக்கு இதுநாள் வரையில் இருந்து வந்த துன்பங்கள், சங்கடங்கள், சலனம், சஞ்சலம், சங்கோஜம் இத்தனையும் உங்களுக்கு அஷ்டமத்து சனியால் பாதிப்பு வந்து கொண்டுதான் இருந்து கொண்டிருக்கின்றன. அதிலிருந்து நீங்கள் நிரந்தரமாக விடுதலை அடையக்கூடிய நாள் அப்பாடா என்ற ஒரு ஏக்க பெருமூச்சு விட்டு சந்தோஷம் அடையக்கூடிய மாதமாக பங்குனி மாதம் சிறப்பாக உங்களுக்கு அமைந்திருக்கிறது. 11இல் இருக்கின்ற குரு பகவான் உங்களை ரொம்பவும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். இருப்பினும் சனீஸ்வர பகவானுடைய பிடியிலிருந்து தாங்கள் விடுதலையாகி கொண்டு தான் இருக்கிறீர்கள். ஆக நீங்கள் அந்த பைரவர் வழிபாடு, சனீஸ்வர பகவான் வழிபாடு முடிந்தால் திருநள்ளாறு சென்று வரலாம். இல்லாவிட்டாலும் கூட அருகாமையில் இருக்கின்ற சிவாலயங்களுக்கு சென்று பைரவர் வழிபாடு, செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்படி போக முடியாத நிலையில் இருப்பவர்கள் கூட இல்லத்திலேயே இருந்த இடத்திலேயே இருந்து கொண்டு சனீஸ்வர பகவானே நமக்கு, அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானே நமக்கு என்று நீங்கள் கூறினாலே போதும், அனுகிரகமூர்த்தி உங்களை வந்து மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி விடுவார்கள். அதே போன்று உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் என கூறப்படுகிறது சிம்மம். அந்த சிம்மத்தினுடைய அதிபதி சூரிய பகவான் அங்கு உங்களுக்கு மீனத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உடன் புதன் மற்றும் சுக்கிரன் உச்சமடைந்திருக்கின்ற நிலையிலும் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நிலைகள், பல சிரமங்களிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். குடும்பஸ்தானாதிபதி சிறப்பான ஒரு நிலையில் குருவுடைய வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு வாக்கு வன்மையும் மற்றும் ஒரு சிறப்பான உயர்நிலைகளும் வந்து கொண்டு தான் இருக்கின்றன. மேலும் உங்களுடைய பிறந்த நாள் அன்று ஆலயங்கள் சென்று வழிபாடு செய்வது நல்லது. சூரிய பகவானுடைய கருணையாலும் நீங்கள் பைரவர் வழிபாடு மற்றும் முருகர் வழிபாடு செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். மேலும் இதற்கு ஒரு பரிகாரமாக ஒரு சிறிய ஒரு பாடல் நீங்கள் முடிந்தால் எல்லோரும் கூற வேண்டும். கந்தர் அனுபூதியில் வருகின்ற இந்த பாடல்: உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று நீங்கள் மனனம் செய்து இந்த பாடலை நீங்கள் சொல்லிக் கொண்டு வந்தாலே உங்களுடைய கிரக தோஷங்கள் விலகும் என்று பணிந்து தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதுவரை எனக்கு தெரிந்தது, என் மனதில் உதித்த சில கருத்துக்கள், இறைவன் தந்த கருத்துக்களை உங்களுக்கு இறைவனர்களால் வார்த்தைகளாக தந்தேன். ஆக இது எல்லாம் எப்படி இருக்கும் என்று பார்த்தால், ஜனன கால ஜாதகம், கோல்சாரம் மற்றும் உடுமகா திசை, இந்த மூணுத்தையும் ஒரு ட்ரையாங்கிளாக கொண்டு வந்து அதிலிருந்து ப்ரொடிக்ஷன் கொடுக்கணும். நாங்கள் அந்த கால கோல்சாரம் கால நிலைகளை கொண்டு இங்கு இருக்கின்ற அந்த கிரகங்களின் அமைப்பை கொண்டு இறைவனுடைய அனுமதியோடு வந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். எல்லா நேயர்களும் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக இருக்க வேண்டும். அதற்கு முன்னதாக கோல்சாரம் அதையும் கணக்கில் கொண்டு உங்கள் அருகாமையில் இருக்கின்ற உங்களுக்கு பிடித்த அந்த ஒரு ஜோதிடரும் சென்று கலந்தாய்வு செய்து இதற்கு என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்று கேட்டு பரிகாரமாக நீங்கள் செய்தால் இன்னும் வளமோடும் சிறப்பாகவும் நீங்கள் வாழலாம். இப்பொழுது இருக்கின்ற நிலையில் நீங்கள் எல்லோரும் சிறப்பாக இருப்பீர்கள் என்று Sri Chakram Bakthi சேனல் சார்பாக உங்களுக்கு ஒரு கருத்தாக பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு பிரிதொரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறேன். ஜோதிடர் சரவணாமிர்தம், வணக்கம்.